தாவீது மகாராஜா தன் அரண்மனையில இருந்த பொழுது ஒரு கேள்வியை கேட்டார். யோனத்தானின் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்க யாராகிலும் ஒருவன் சவுலுடைய வீட்டாரில் இன்னும் மீதியாய் இருக்கிறானா? அப்பொழுது அவருக்கு சொல்லப்பட்டுச்சு, ஆம், யோனத்தானுக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவன் பேர் மேவிபோசேத், ரெண்டு காலும் முடமானவன். உடனே தாவீது என்ன பண்றாரு? ஆளை அனுப்பி அவனை என்று கொண்டுட்டு வாங்கன்ற. சவுல் ஒரு அசுத்தாவினால் நிரப்பப்பட்ட மனுஷன், எப்பொழுதும் தாவீதுக்கு எதிராக யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தான். ஆனா யோனத்தான் என்ற மனுஷன் தாவீதுடைய ஆத்மாவுக்கு பிரியமானவன். மேவிபோசேத்தை பார்க்கும் பொழுது அந்த ராஜாவாகிய தாவீதுக்கு யார் தான் ஞாபகம் வருதுன்னா யோனத்தான் தான் ஞாபகத்துக்கு வருது. என் ஆத்மாவுக்கு பிரியமான அவன் ரத்தத்திலிருந்து வந்தவன்பா நீ, ஆகையினால உன் நிமித்தம் அல்ல, என் ஆத்மாவுக்கு பிரியமான யோனத்தான் நிமித்தம் இந்த ஸ்லாக்கியத்தை எல்லாம் நான் உனக்கு கொடுக்கும்படி விரும்புறேன். இதான் பரலோக பிதா உங்களுக்கு எனக்கும் செய்யும்படி விரும்புகிறார். இன்றைக்கு நான் இயேசுவின் ரத்தத்திற்குள்ளே வந்து விட்டேனோ, நான் இப்போ போய் அவர் சமூகத்தில் நிற்கும் பொழுதெல்லாம் என்னை பிதா எப்படி பார்க்கிறார் என்றால், எனக்கு பிரியமான இயேசுவின் ரத்தம் இவன் மேல் இருக்கிறது அப்படின்றால், அலெக்ஸ் அலெக்ஸாக பார்க்கிறதுக்கு பதிலாக அவருடைய குமாரனாகிய இயேசுவின் ரத்தம் என் மேல் வழிந்து கொண்டிருக்கிறதை பிதா பார்க்கும் பொழுது என் குமாரன் நிமித்தம் இவன் மேல் இரக்கம் பாராட்டுவேன் என்று உங்களுக்கு தகுதிக்கு மிஞ்சின ஆசீர்வாதங்களை இயேசுவின் இரத்தத்தினாலே தேவன் நமக்கு கொடுக்கும்படி திட்டம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.